இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று இடம்பெற்றிருந்தது. நேற்று நள்ளிரவு முதல் தொடர்ச்சியாக தேர்தல் முடிவுகள், உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் இருநூற்றி ஐந்து தேர்தல் முடிவுகளில் முப்பத்தி நான்கு தேர்தல் முடிவுகள் இன்று காலை எட்டு மணி வரை உத்தியோகபூர்வமாக வெளியாகி இருக்கின்றன. அதன் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஜனாதிபதி வேட்பாளர் anurakumaradissanayake ஏழு லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தோரு வாக்குகளை பெற்று முன்னிலை வகிக்கின்றார். இவர் பெற்றுக் கொண்டுள்ள வாக்கு வீதம் நாற்பத்தி ஒன்பது தசம் ஏழு ஏழு. எதிர்க்கட்சித் தலைவர் sajithpreamadasa நான்கு லட்சத்து பனிரெண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இவர் பெற்றுள்ள வாக்கு வீதம் இருபத்தைந்து தசம் ஏழு எட்டு. தற்போதைய ஜனாதிபதி ranilwickramasinghe பெற்றுள்ள வாக்குகளின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஏழு. இவர் பெற்றுள்ள வாக்கு வீதம் பதினாறு தசம் மூன்று ஏழு. நாமல் ராஜபக்ச நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகளையும் tamil பொது வேட்பாளரான அரியநேந்திரன் முப்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி எட்டு வாக்குகளையும் பெற்றுள்ளார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தமட்டில் மொத்தமாக பன்னிரண்டு முடிவுகளில் மூன்று முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன. அவற்றிலே யாழ்ப்பாணம் தபால் மூல வாக்குகளில் தற்போதைய ஜனாதிபதி ranilwickramasinghe ஒன்பதாயிரத்து இருநூற்று எழுபத்தி ஏழு வாக்குகளையும், எதிர்க்கட்சித் தலைவர் sajithpreamadasa ஏழாயிரத்து அறுநூற்று நாற்பது வாக்குகளையும், tamil பொது வேட்பாளரான அரியநேந்திரன் நான்காயிரத்து இருநூற்று ஏழு வாக்குகளையும், anurakumaradissanayake இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டம் நல்லூர் தேர்தல் முடிவுகளில் பொது வேட்பாளரான அரியநேந்திரன் பத்தாயிரத்து தொன்னூற்றி ஏழு வாக்குகளையும், ranilwickramasinghe எண்ணாயிரத்து எண்ணூற்று நான்கு வாக்குகளையும், sajithpreamadasa ஏழாயிரத்து நானூற்று அறுபத்தி நான்கு வாக்குகளையும், anurakumaradissanayake மூவாயிரத்து எண்ணூற்று முப்பத்தைந்து வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தின் யாழ்ப்பாணம் தொகுதியில் tamil பொது வேட்பாளரான அரியநேந்திரன் ஏழாயிரத்து நானூற்று தொன்னூற்றி நான்கு வாக்குகளையும், ranilwickramasinghe ஏழாயிரத்து எண்பது வாக்குகளையும், sajithpreamadasa ஏழாயிரத்து ஐம்பத்தி எட்டு வாக்குகளையும், anurakumaradissanayake இரண்டாயிரத்து நூற்று எண்பத்தி ஆறு வாக்குகளையும் பெற்றிருக்கின்றார்கள். காலை எட்டு மணி வரை வெளியாக இருக்கக்கூடிய முப்பத்தி நான்கு உத்தியோகபூர்வ தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் anurakumaradissanayake நாற்பத்தி ஒன்பது தசம் ஏழு ஏழு வாக்கு வீதத்தை பெற்று முன்னிலை வகிக்கின்றார். இந்நிலையில் நேற்று இரவு பத்து மணி முதல் நாடளாவிய ரீதியில் அமுல்படுத்தப்பட்ட ஊரடங்கு சட்டமானது இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரை நீடிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்திருக்கின்றது.